எனது அன்பான வணக்கம். கல்யாணம் எதுக்குங்க பண்ணுவோம்? இது என்ன ஒரு கேள்வின்னு கேட்குறீங்களா? ஆமாம், இப்போ அப்படி ஒரு கேள்வி கேட்க வேண்டிய ஒரு நிலைமையே ஒரு நியூஸ் எனக்கு கொடுத்தது. அதனால் உங்கள்கிட்ட அப்படி ஒரு கேள்வி கேட்குறேன். கல்யாணம் பண்ணுறது குலத்தை விருத்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தானேங்க கல்யாணம் பண்ணுறோம். அது வந்து எளிமையான திருமணமாக இருந்தாலும் சரி, ரொம்ப படாடோபமான திருமணமாக இருந்தாலும் சரி, நம்முடைய குலம் தழைக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடியது தானே திருமணம். ஒரு விசித்திரமான திருமணத்தை நான் ஒரு பத்திரிகையில் பார்த்தேன். என்ன திருமணம் அப்படின்னாங்க, இறந்து போய் முப்பது வருஷம் கழிச்சு ஒரு பொண்ணு இறந்து போயிருக்கா. அந்த பெண் குழந்தை முப்பது வருஷம் கழிச்சு ஒரு வாலிப பெண்ணா இருப்பாள்ல, அவளுக்கு அதை உத்தேசித்து ஒரு கல்யாணம் பண்றாங்க. என்ன எப்படி அந்த கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா, அந்த பொண்ணோட ஜாதகத்துக்கு பொருத்தமா, அவங்க குடும்பத்துக்கு பொருத்தமா, அவங்க அந்த பெண்ணுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கோ அதுக்கு பொருத்தமான மாப்பிள்ளை, மாப்பிள்ளையும் செத்து போயிருக்கணும், பொண்ணும் செத்து போயிருக்கணும். அதிசயமா இருக்குல்லங்க. ரொம்ப அதிசயப்பட்டேன். உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, அதனால தான் இதை நான் சொல்றேன். மா அந்த பையனும் செத்து போயிருக்கணுமா, அவனுக்கு இந்த தகுதியெல்லாம் இருக்கான்னு பாக்குறாங்க. ஜாதகம் பாக்குறாங்க. ஜாதகம், படிப்பு, க இது தகுதி என்னென்ன போ ஒரு நிஜத்துல இருக்கிற ஒரு பெண்ணு பிள்ளைக்கு என்னென்ன செய்வோமோ அவ்வளவும் பண்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த பொண்ணுக்கு வரன் வேணும்னு பேப்பர்ல வந்து விளம்பரம் கொடுக்குறாங்க. தரகர்கிட்ட சொல்றாங்க. என்ன ஆச்சரியம் பாருங்க. எத்தனையோ பேரு கல்யாணம் பண்ணிக்க முடியாம, வசதி பத்தாம, பொண்ணு கிடைச்சா மாப்பிள்ளை கிடைக்காம, மாப்பிள்ளை கிடைச்சா பொண்ணு கிடைக்காம எத்தனை குடும்பம் அல்லோகல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கு. எத்தனை செய்திகள்லாம் நம்ம இதை வந்து பார்க்குறோம். இப்போ இருக்கிற பையன்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு எத்தனை பேர் தகராறு பண்ணிட்டு அலையிறாங்க. பொண்ணுங்க என்னென்ன அட்டகாசம் பண்ணுது. இது உயிரோட இருக்கிறதுக்கு இவ்வளவு நிகழ்வு, அதே மாதிரி செத்து போனவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு நிகழ்வுன்னா என்ன ஆச்சரியம் பாருங்க. மக்கள் எங்கெங்க இருக்காங்க, அவங்களோட மனநிலை என்ன இருக்கு. ராக்கெட் விட்டுட்டோன்னு நமக்கு ரொம்ப பெருமை, சயின்ஸில் ரொம்ப முன்னேறிட்டோங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு. எல்லாத்தையும் அறிவியல் பூர்வமாக பார்த்தா தான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு ஒரு பக்கம் கிளம்புறது, ஒரு பக்கம் என்னடான்னா இந்த மாதிரி ஒரு நம்பிக்கைகள். அதே மாதிரிங்க பேப்பரில் விளம்பரம் கொடுத்து தரகரை வச்சு வரன் தேடு தேடுன்னு தேடி இறந்து போன ஒரு பையனை அந்த பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்றாங்களாம்.
மனம் பேசுறாங்களாம். இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களும் பொண்ணு வீட்டுக்காரவங்களும் உட்கார்ந்து கல்யாணம் பேசுறாங்க. கல்யாணம் பேசி நிச்சயதார்த்தம் பண்ணி திருமணம் பண்ணி பத்திரிக்கை அடிச்சு கடை இதுல போய் பட்டு புடவை பட்டு வேஷ்டி நாள் கிழமை பார்த்து, நம்ம எப்பவுமே ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு கல்யாண மணப்பொண்ணுக்கு என்னென்ன வாங்குவோம், அவ்வளவு பொருளையும் வாங்கிட்டு வந்து நகையோட இவ்வளவும் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சு எல்லாருக்கும் சொல்லி சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணி, எப்படி ஒரு சத்திரம் பார்த்து நம்ம வந்து சமையல் சாப்பாடு வர்றவங்க போறவங்களை கவனிப்போமோ அதே மாதிரி பட்டுப்புடவை சகிதம் ஒரு திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இதோ இந்த பத்திரிகையில தாங்க நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இது என்னடா இது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குதே. ஒருத்தர் வந்து மணமகனுக்கான பட்டு வேட்டி சட்டையை ஒருத்தர் எடுத்துட்டு போறாரு, திருமணத்துல கலந்து கொண்டவங்களுக்கு உணவு பரிமாறுறாங்க அப்படிங்கிற படங்கள்லாம் வந்திருக்குங்க. எப்படி பார்த்தீங்களா? இப்ப நம்ம என்னங்க பண்றோம்? நம்ம நம்ம என்ன வந்து நம்முடைய அதாவது எனக்கு இதை வந்து குறையா சொல்றதா, இதை வந்து நிறைவா சொல்றதா, இதை வந்து சங் சம்பிரதாயத்துல ஒன்றாக ஏற்றுக்கொள்வதா, இல்லை மூட நம்பிக்கைன்னு விட்டுறதா, இதை வந்து தொடர்ந்து வந்து இந்த செய்திகளை எல்லா இடங்களுக்கும் பரப்புவதா, இதையெல்லாம் பார்த்தா ஒரே ஆச்சரியமா இருக்கு. இது எனக்கு இதை சொல்லும்போது எனக்கு தெனாலிராமன் கதை சொன்னதுதான் ஒரு நினைவுக்கு வருது. ஆனா அதுக்கு முன்னால ஒரு செய்தியை சொல்றேன் பாருங்க. குலம் விளங்குவதற்கு திருமணம் பண்றோம்னு நான் ஏற்கனவே சொன்னேனே. இப்ப இந்த பேய்க்கும் பேய்க்கும் கல்யாணம், பிரேதத்துக்கும் பிரேதத்துக்கும் கல்யாணம்னா அதுல அதன் மூலம் அவங்க என்னங்க சொல்ல வராங்க? அதன் மூலம் அந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க? நாம என்னத்தை தெரிஞ்சுக்கிறோம்? எனக்கு புரியல அது. அதனாலதான் இதை வந்து உங்க எல்லார்கிட்டையும் சொன்னா நீங்களும் அதை பத்தி கொஞ்சம் யோசிப்பீங்கல்ல, இது செய்யணுமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கலாம்ல. இந்த மாதிரி செய்யறத பரிகாரம்னு நம்ம பண்ணுவோம். தெனாலிராமன் கதை சொன்ன பாருங்க, அந்த கதையில அப்படிதான் ஒரு ஒருத்தன் வந்து தன்னோட தகப்பனுக்கு எதையோ ஒண்ணு செய்ய மறந்துடுறான். அதனால அவன் என்ன பண்றான், பரிகாரமா வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் தங்கத்துல எதையோ வாங்கி கொடுக்குறான் தன்னோட அப்பாவுக்காக அப்படின்னு பார்த்தோம், அந்த கதையில வரும். அதே மாதிரி தெனாலிராமன் அந்த மன்னருக்கு புத்தி புகட்டணும் அப்படிங்கிறதுக்காக, எங்க அம்மா இறந்து போகும்போது எங்க அம்மா ரொம்ப கால் வலியில இருந்தாங்க, அப்ப அவங்களுக்கு ஒரு சூடு போட்டா வலி சரியா போயிடும்னு இருந்து சொன்னாங்க. ஆனா எங்க அம்மாவும் சூடு போடு போடுன்னாங்க, நான் போடாம விட்டுட்டேன். இப்ப அதை போட்டிருந்தா எங்க அம்மாவுக்கு நல்லா இருந்திருக்கும். இப்பயும் எங்க அம்மா கால் நடக்க முடியாம தான் இறந்து போய் அந்த ஆவி உலகத்துல இருப்பாங்க. அதனால நானும் வந்து பத்து ஒரு ப ஐம்பத்தோரு பேருக்கு சூடு போடலான்னு இருக்கேன்னு சொல்லிவிட்டு எல்லாருக்கும் சூடு போட்டு அனுப்பிடுவான் அப்படின்னா அந்த காலத்துல ஒரு கதையே இருக்குது. அப்போ இந்த மாதிரி இவங்க பரிகாரம் பண்றேன்னு பண்றவங்க ஒரு பத்து பேர் நல்ல உயிரோட இருக்கிறவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு வரன் பார்த்து ஒரு திருமணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு வேண்டிய சீர்சனத்தைய செஞ்சு வச்சு அந்த ஆத்மா அமைதி அடையும் அப்படின்னு சொன்னாலும் நம்பலாம். ஏன்னா அப்படிதான் நிறைய பேர் சாப்பாடு போடும்போதெல்லாம் அப்படிதான் போடுறோம். இறந்தவர்களினுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பாடு போடுறது, துணிமணி வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம பண்றோம் இல்லைங்க. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு பண்ணலாம் தானே. இந்த மாதிரி ஒரு பிரேத கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், செத்து போனதுக்கு ஆன்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தை பண்றாங்க. அந்த கல்யாணத்துக்கு பேர் என்னவா, குலை திருமணம்னு பேராம். குலை திருமணம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஆச்சரியங்க எனக்கு. அதனாலதான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இதன் மூலம் நான் யாருக்கும் எதையும் சொல்ல தயாரா இல்லை. இப்படி நடக்குது, இதன் மூலம் என்ன தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படிங்கிறத அவரவர்கள் சிந்தனைக்கு விட்டு விடலாம் என்பதற்காக இந்த கதையை சொன்னேன். சரிங்களா? கதையில நிகழ்வை சொன்னேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.